நாயம் அல் அலி சுல்லா அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதையெல்லாகும் அங்க அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு அருமையான துவா அவர்கள் சொல்லுகிறார்கள் மகளே ஃபாத்திமாவே காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை நீ தொடர்ந்து ஓதிக்கொண்டு வா என்று சொன்னார்கள் என்ன துவா என்றால் யா ஹையு யா கையூம் اللهم اصلح لي شاني كله ولا تكلني الى نفسي طرفه عين ابو داود ترمذي نسائي بونرا بلا حديث كرندنگل الفضي سي پتريكرا ادار قرمان يا حي يا قيوم برحمتك استغيث يا, يا حي ان الله دي اور پیر قيوم ان بدم الله دي اور پیر با الله عليكم يا حي ان رال ويرود يربون யா கையோம் என்று சொன்னால் நிலையாக இருப்பவன் உயிரோடு இருப்பவனே நிலையாக இருப்பவனே உன்னுடைய கருணையை கொண்டு உன்னிடம் நான் உதவி தேடுகிறேன் அல்லாஹ் அது ஒரு கெஞ்சுகிற ஒரு தன்மை இது அல்லாஹ்விடத்தில் உருக்கமாக மன்றாடுகிற ஒரு ஒரு ஸ்டைல் யா யா உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடம் உதவி தேடுகிறேன் எதுக்கு உதவி தேடுகிறேன் என்னுடைய எல்லா காரியங்களிலும் உன்னிடம் உதவி தேடுகிறேன் அதான் இதுவும் உல் கலிம் என்கிற சொற் சுருக்கமும் பொருட்சரிவும் நிறைந்த ஒரு என்னுடைய எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய ரஹமத்தை கொண்டு உன்னிடம் உதவி தேடுகிறேன் உன்னுடைய உதவி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் என்னால் செய்ய முடியாது நிறைவேற்ற முடியாது எனவே என்னுடைய தொழிலிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய குழந்தைகளை வளர்ப்பதிலே உன்னுடைய உதவியை எதிர்பார்க்கிறேன் என்னுடைய விவசாயத்திலே உன்னுடைய தொழிலை எதிர்பார்க்கிறேன் உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய நோயிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்று யா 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 அல்லாஹ் என்னுடைய அனைத்து காரியங்களையும் சீராக்கி வைப்பாயா அல்லாஹுமா அஸ்லிஹ்லி ஷனி குல்லா யா அல்லாஹ் என்னுடைய அனைத்து காரியங்களையும் சீராக்கி வைப்பாயாக ஒல தக்கில் நீ இலா நப்சி தர்ஃபத் ஐன் ஒல தக்கில் நீ இலா நப்சி தர்ஃபத் ஐன் ஒரு செகண்ட் கூட என்னை நீ உன்னுடைய உதவி இல்லாமல் விட்டு விடாதே சுபஹான் அல்லா ஒல தக்கில் நீ இலா நப்சி தர்ஃபத் தர்ஃபத் ஐன்னா கண்சு முற்ற டைம் ஒரு செகண்ட் கூட உன்னுடைய உதவி இல்லாமல் என்னை விட்டு விடாதே உன்னுடைய உதவி எனக்கு தேவை ஒரு ஒரு பொருளை தூக்குவதாக இருந்தால் கூட ஒரு ஷாப்பிங் பேக்கில் உள்ள ஒரு பொருளை தூக்குவதாக இருந்தால் கூட உன்னுடைய உதவி எனக்கு தேவை நான் பைக்ல செல்ஃபி ஸ்டார்ட் அடிப்பதோ அல்லது கிக்கரில் ஸ்டார்ட் அடிப்பதோ உன்னுடைய உதவி தேவை இல்லாமல் என்னால் முடியாது அப்ப உன்னுடைய நான் என்னிடத்தில் காணப்படக்கூடிய பலவீனங்கள் இயலாமைகளை காரணமாக வைத்து யா அல்லா நீ என்னை கைவிட்டு விடாதே உன்னுடைய உதவியை நான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன் ஒரு அற்புதமான துவாவா இல்லையா இது ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஓதச் சொன்னார்கள் எத்தனை பேர் பிராக்டிஸ் பண்றோம் சிம்பிள் துவா பெரிய நீண்ட நான் நீண்ட துவாக்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவமில்லை இல்லை உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு புதிய துவாவை சொல்லுவமில்லை இந்த வார்த்தைகள் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட வார்த்தைகள் ஆனால் எத்தனை பேர் நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதுதான் நம்முன்னால் இருக்கிற மிக முக்கியமான கேள்வியாகும் யா ஹையு யா கையூம் பி ரஹ்மதிக்க அஸ்தகீஸ் அல்லாஹும் அஸ்லிஹ்லி ஷனி குல்ல வலா தக்கில்னி இலா நப்சி தர்ஃபத ஐன் காலையில் என்று சொன்னால் ஃபஜிரிலிருந்து சூரியன் உதிக்கிற வரைக்கும் உள்ள டைமில் இப்போ அது ஓதிக்கொண்டால் ஓகே மாலை என்று சொன்னால் அசர தொழுததிலிருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் உள்ள டைமில் எப்போது ஓதிக்கொண்டாலும் சரி அப்போ இந்த துவாவையும் பாடமாக்கி நாம் ஓதுவது உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோசனம் அளிக்கக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்படியான ஏராளமான துவாக்களை நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் அவ்வாறான துவாக்களை அறைந்து നമ്മുടെ വാഴ്യിൽ അവറ്റിയ നെടമുറപ്പെടുത്ത നാം മുണ്ടും എല്ലാം വല്ല അള്ളാഹു അദ്ദേഹം നമ്മെല്ലോർക്കും തോഫിക് ചെയ്ലമീൻ കണ്യത്തി സഹോദരങ്ങളെ நபியல் நாயம் சல்லு வலை வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாளாந்தம் நாம் எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு பகுதியாக பார்க்கிற போது இதை மட்டும்தான் அவர்கள் செய்திருப்பார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருந்திருக்கிறது இப்போ திக்ரு என்கிற பகுதியை எடுத்தால் திக்ருவர துவா வர திக்ரு என்கிற பகுதியை எடுத்தால் முழுக்க முழுக்க என்ன திக்ரு தான் செய்து கொண்டிருந்தார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு திக்ரு குடும்ப வாழ்க்கை என்கிற பகுதி எடுத்தால் குடும்ப வாழ்க்கை தான் முழுக்க அவர்கள் கவனம் செலுத்தினார்களோ என்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கலாம் சமுதாய பணிகள் என்று எடுத்தால் முழுக்க முழுக்க சமுதாய பணிகளில் தான் அவர்கள் ஈடுபட்டார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் ஒரு அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு அற்புதம் ஒரு மோஜிசத் அந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய பிரார்த்தனைகள் சுபஹான் அல்லா எவ்வளவோ வாக்களை அவர்கள் நாளாந்த மோதி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களை படிக்கிற போது நம்ம பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது அவ்வாறு நபிசுல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் வளமையாக ஓதி வந்த ஒரு துவா அதிலும் குறிப்பாக பரலான தொழுகைகளுக்கு பிறகு அவர்கள் ஓதி வந்த ஒரு அருமையான துவா இருக்கிறது எல்லோருக்கும் தேவையான ஒரு துவா அல்லாஹும் அல்லாஹும் وأعوذ بك من أن أرد إلى أرض العمر وأعوذ بك من فتنة الدنيا، وأعوذ بك من فتنة القبر. نالوا نالوا شيء، نالوا وارتي اللهم إني أعوذ بك من الجبن والبخل. إذا أردت هو أعوذ بك من أن أرد إلى أرض العمر அடுத்தது இந்த துவா ரசூல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறு தொழுகைகளுக்கு பிறகு ஓதி வந்தார்கள் என்பதை சஹ் முஸ்லிமிலே இது சஹி புகாரியிலே நம்ம பார்க்கிறோம் இது போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த துவாவினுடைய அர்த்தம் மிக ஆழமானதாகும் அல்லாஹும இன் அவுது ஜுபுன் யா அல்லா உன்னிடம் கோழைத்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் கோழைத்தனம் ஒரு முஸ்லீம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோலையாக இருக்கக்கூடாது அறிவுபூர்வமானவனாக நாகரிகமானவனாக அஹ்லாக் உள்ளவனாக சட்டங்களை மதிக்கக்கூடியவனாக இருக்கிற அதே நேரத்தில் அவன் துணிச்சலானவனாகவும் தைரியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும் ஏனென்றால் அவன் அல்லாஹுவை நம்பியிருக்கிறான் கலாகதிரை நம்பியிருக்கிறான் மருமையை நம்பி இருக்கிறான் அதே போல மலக்குகள் வேதங்கள் ரசுல்மார்களை நம்பி இருக்கிறான் கலாக்கதிரை நம்பி இருக்கிறான் அல்லாஹுவை நம்பி இருக்கிற ஒரு மூவினை பொறுத்தவரையில் அவன் தெளிவோடும் உறுதியோடு இருப்பான் இந்த உலகத்தில் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றுமே எனக்கு நடக்காது ஒருவன் எனக்கு அடிக்க முடியாது என்னை காயப்படுத்த முடியாது அல்லாஹ் நாடாமல் இந்த அகீதாவை இந்த கொள்கையை சிறு பருவத்திலிருந்து சஹாபிய சிறுவர்களுக்கு ரசூல்சுல்லால்லாஹ் வலைவசல்லம் அவர்கள் புகட்டி வந்தார்கள் ஒரு சிறிய சஹாபியை தன்னுடைய வாகனத்தில் பின்னால் வைத்துக்கொண்டு சொல்கிறார்கள் யா உலாம் இன்னை வாலிமுக கலிமாத் சிறுவனை நான் சில விஷயங்கள் சொல்லித் தரப் போறேன் எஃப்பதுல்லாஹ் எஹதுக் சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் எஃப்ஃபதுல்லாஹ் தஜீதுஹு துஜாஹக் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹுடைய உதவியினுடைய கண் முன்னால் காண்பாய் இதா ச அல் த அல் இல்லா நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள் என்ன அவன்தான் ஹனி அவன்தான் தர முடியுமான சக்தி உள்ளவன் எனவே நீ மனிதர்களில் தங்கி இருந்து பழகாதே நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள்வாய் இது ஸ்டான் த ஃபெஸ்ட் சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இது பேரண்ட்ஸுக்கு ஒரு ஒரு வழிகாட்டல் அல்லாவுடன் போய் உதவிகள் ஒரு அடிப்படையான விஷயத்தை போடுகிறார்கள் சிறுவனே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் முடியுமா அவர்களால் முடியாது உலகமே ஒன்று சேர்கிறது ஜனாதிபதிகள் அமைச்சர்கள் எம்பிக்கள் பணக்காரர்கள் படித்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்கள் உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள் முடியாது அப்படி ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர சுபகான் அல்லாஹ் அதே போல இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நினைக்கிறது அதுவும் நடக்காது அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர ருஃபி அத்தில் அக்லாம் வஜஃப் பேனாக்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டன ஏடுகள் காய்ந்து விட்டன இந்த அக்கீதாவை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஸ்ட்ராங்காக போட்டு வளர்ப்போமாக இருந்தால் தைரியசாலிகளாக இருப்பார்கள் கோழைகளாக இருக்க மாட்டார்கள் அப்போ ஒரு முஸ்லீம் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் தைரியமாக வாழ வேண்டும் அதற்காக பரலான தொழுகைகளுக்கு பிறகு அல்லாஹும இன்னிபிக மினல் ஜுபுன் கோழைத்தனத்தில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அதோடு சேர்த்து தாரவன் அல்லாஹ் தாராளமானவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் உள்ளவன் ஜெனரஸ் என்று அந்த ஜெனரஸாக ஒரு இருக்க வேண்டும் நாளைக்கு வேணும் நாளை அண்டைக்கு வேணும் சேர்த்து சேர்த்து வைக்கிறது அவர் சாப்பிடுறதும் இல்லை பிள்ளைகளுக்கு கொடுக்கறதும் இல்லை அனுபவிக்கிறதும் இல்லை எல்லாம் பேங்கிலையும் நிலமாகவும் வேறு சொத்துக்களாக அப்படி இருக்கும் சதக்கா கேட்டா கிடையாது மல்டி பில்லியனராக இருப்பார் சதக்கா கேட்டு போனா ஆயிரம் ரூபாய் ரூபாய் கூடினா ஒரு லட்சம் அவருக்கு முடியும் சதக்கா கொடுக்க ஆனா கஞ்சத்தனம் வாப்பா பிள்ளை காசிறிக்கு பிள்ளைகளுக்கு செலவழிக்க மாட்டார் நிறைய கணவன் மாறி இருக்கிறார்கள் மனைவியுடைய விஷயத்தில் பகில் கணக்கு பார்த்து பார்த்து கேட்ட நியாயங்கள் சொல்றது இந்த புகுல் என்கிற கஞ்சத்தனம் மூமியனிடம் இருக்கக்கூடாத ஒரு அதுக்காக வீண் விரையும் செய்யுங்கள் ஆடம்பரம் செய்யுங்கள் என்றும் இஸ்லாம் சொல்லவில்லை தாராள உள்ளவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் எனவே டெய்லி துவா கேளு அஞ்சு பக்தும் கேளு என்ன அல்லாஹ் மின் யாது பிகெ மினல் ஜுபுன் வல் புகுல் இரண்டாவதாக வா அதுபிக மின் அன் உற த இல அறுதலில் அமுரா தள்ளாத வயதுக்கு முதுமையிலும் அந்த மோசமான முதுமையை அடையாமல் என்னை பாதுகாத்து விடு அன்புள்ள சகோதரிகளை உண்மையில் பேச வேண்டிய ஒரு விஷயம் இது இந்த எல்லாரும் பேசுற என்ன ஸ்கூல்ல படிப்பிக்கிறாங்க சில்ட்ரன் சைக்கோலஜி டீச்சர்ஸுக்கு சில்ட்ரன் சைக்கோலஜி தான் எல்லாரும் விரும்பி ஒரு பாடமாக எடுப்பார்கள் சிறுவர் உளவியல் சின்ன பிள்ளைகள கண்டிப்பாக சின்ன பிள்ளைகளுடைய உளவியல் பார்க்கப்பட வேண்டும் ஆனால் அதே போல முதியோருடைய உளவியலும் கடுமையாக கவனிக்கப்பட வேண்டும் ஏனென்றால் ஒரு மனிதன் முதுமை அடையும் போது நிறைய மன உளைச்சல்களுக்கு அவன் உள்ளாகிறான் அரசாங்கமும் கைவிட்டும் என்ன சொல்லுது இது பிறகு அறுபது வயசுக்கு பூரா அறுபத்தஞ்சு வயசுக்கு பூரா நீஞ்சல் லாய்க்கில்லை நீ வீட்டுக்கு போ பென்ஷனை கொடுத்து அனுப்புது சமூகத்தில் உள்ளவர்கள் அவர் ஒரு ஒரு வைஸ்மேன் அவர் ஒரு நல்ல அனுபவசாலி ஒரு முதிர்ச்சியான மனிதர் என்று கூப்பிட்டு அவரை பயன்படுத்துதான்னு கேட்டா வீட்டை பிள்ளைகளை என்ன சொல்லுது உங்களுக்கு வயசு பைத்து நான் பேசுறது உங்களுக்கு வழங்காது இப்படி பிள்ளைகள் ஒதுக்குகிறார்கள் மனைவி ஒதுக்குகிறார் பெரிய மனைவி உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள் அப்ப அலைந்து திரிவார்கள் யாராவது கூப்பிட மாட்டாங்களா யாராவது பேச வர மாட்டாங்களா இதிலும் அடுத்த கட்டம் இருக்கு முதுமையில் உள்ள முதுமை ஒரு அறுபது வயதுக்கு பிறகு அரசாங்கம் நினைக்கிறது முதுமையை தான் பென்ஷன் போடுங்கன்னு சொல்லுது அந்த முதுமையில் ஏற்படுற முதுமை ஒன்று இருக்கிறது தான் அறுதல் அமர் அந்த நிலைக்கு போகும்போது மூளையில் உள்ள செல்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து அவர் ஒரு புத்தி பேதழிப்புக்குள்ளாகுவார் சமநிலை அவர் இழப்பார் அப்படி இழக்கிற நேரத்தில் இஸ்லாம் அவரை அனுசரிக்கிறது இந்த உலகத்தில் இந்த இந்த குர்ஆனை விட அல்லாஹுடைய தூதரை விட மிக தெளிவாக பேசி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன் பாருங்க நீங்க அந்த குரான் அல்லாஹு தௌஹீதை பற்றி பேசுகிற ஒரு முக்கியமான வசனம் அல்லாஹுவை தவிர ஒரு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டு விட்டான் என்று சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்லணும் என்று நம்ம எதிர்பார்ப்போம் ரசுலதா பத்தி சொல்லணும் ஆனால் என்ன சொல்றான் வபில் வாலி தைனி சானா அல்லாஹ் உங்களுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அவர்கள் எந்த ஏஜாக இருந்தாலும் சரி இளமையான பெற்றோராக இருந்தாலும் சரி முதுமையான பெற்றோராக இருந்தாலும் சரி பெற்றோரோடு நீ நல்ல முறையில் நடக்க வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் தான் உனக்கு அனிஷ்கூர்லி வலி வாலி தேக் இன்னொரு இடத்துல சொல்றான் நீ எனக்கும் நன்றி செலுத்த வேண்டும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் இதுல வபில் வாலி தேன் சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சைக்காலஜி பேசுகிறான் இம்மா எபுலு கன்ன இந்த கல் கிபர் அஹது ஹுமா அவுகிலா மனிதனே உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் இருக்கிற போது அவர்கள் ரெண்டு பேருமோ அல்லது ஒரு ஆளோ முதுமையை அடைந்து விட்டால் உஃப் அவர்களை பார்த்து நீ என்று சொல்லாதே உஃப்ன்றது அரபியல் வெளிநாட்டில் ஹவுஸ்களில் வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும் பேசிட்டு போகல அரபின் நம்முடைய பாசையில வாய்ப்பு வாய மூடு பேசாத உஃப் நம்ம தமிழில் சொல்லக்குள்ள அதை சீண்டு மொழி பெற்க்கிறோம் உமா அப்பாவை பார்த்து வாய் மூடுங்கன்னு சொல்லப்படா வலா தகுமா உஃப் ஏன் சொல்கிறானா அல்லா ஸ்பெஷலா அவர்கள் முதுமை அடைந்த பிறகுண்டு முதுமை அடைந்ததுக்கு பிறகு அவங்க நினைப்பாங்க நான் தான் உன்னை வளர்த்தது நான் தான் உன்னை ஆளாக்கினது நான் எவ்வளோ அனுபவசாலி அப்போ அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க ஆனால் அவர்களுடைய மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடைந்திருப்பது அவர்கள் உணர மாட்டார்கள் எனவே பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமில்லாத விஷயங்களை பேசுவார்கள் அந்த நேரத்தில் நீ அவர்களுடைய உளவியலை அனுசரிக்க வேண்டும் நீ வாய மூடுங்க அல்லது வா பழிமிட்டு போங்க என்று சொன்னால் அவர் நொந்து போவார் வலா தக்குல்லஹுமா உஃப் வலா தன் சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து குறுக்கிடுவார்கள் உன் மனைவி உன்னிடம் குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளைகளை பற்றி குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளையோடு அவர் போட்டி போடுவார் உன்னுடைய பிள்ளையின் மீது பொறாமைப்படுவது போன்று அவர் நடந்து கொள்வார் உன்னுடைய மனைவி அளக்கூடிய அளவுக்கு அவர் நடந்து கொள்வார் அந்த நேரத்தில் நீ பலன் இழந்து விடாதே நீ நிதானமாக உன்னுடைய பெற்றோரை நீ துரத்தி விடாதே அவர்கள்தான் இந்த உலகத்தில் நீ மனிதனாக நிற்பதற்கு காரணமே அவர்கள் உன்னுடைய மனைவி அல்ல எனவே உன்னுடைய மனைவிக்காக உன்னுடைய உன்னுடைய பெற்றோரை உன்னுடைய வீட்டில் இருந்து நீ துரத்தி விடாதே வலா தன் அது மட்டுமல்ல இந்த வயதை அவர்கள் அடைகிற போது அவர்கள் உன்னிடத்தில் அன்பையும் இரக்கத்தையும் அவர்களோடு நீ பணிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள் எனவே ஜனாஹுல்லி மினமா அவர்களுக்கு அன்பு பணிவு இரக்கம் என்பதை நீ காட்டு உன்னுடைய இறக்கை அவர்களுக்கு தாழ்த்தி என்றெல்லாம் சொல்கிறான் இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை கடுமையாக நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறான் என்று அந்த என்பது மனிதனுக்கு ஒரு சோதனையான கட்டம் அதிலும் முதுமையை இரண்டாக பிரிப்பார்கள் அந்த முதுமையில் கடுமையான முதுமை அந்த முதுமைக்கு போனால் நீ நோம்புடைய தேவையில்லை இஸ்லாம் சொல்லுது உன்னோட வசதி இருந்தா ஃபிதியாக கொடுத்துட்டு போ இல்லைன்றா அதுவும் தேவையில்லை நீ நின்று தொலை எழு முண்டா நின்று தொழு இல்லாட்டி தொழு அப்படி உன்னால தொழவே முடியலைன்னு சொன்னால் அதுவும் பிரச்சனை இல்லை உனக்கு சுபஹான் அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன் அவனுடைய ஹெக்மத் அவனுடைய படைப்பில் உள்ள அவனுடைய அந்த தன்மைகள் எவ்வளவு அழகாக அல்லாஹு டிசைன் பண்ணி எவ்வளவு அழகாக வழிகாட்டியிருக்கிறார் என்று பாருங்கள் இப்போ இந்த முதுமையான வயதுக்கு போவது என்பது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கக்கூடிய நிலையாகும் நமது வாக்ககோணம் அல்லாஹுமா இன்னி அவுதுபிக மின் அன் உறத இல அறுதலில் உமுர் அதே போல வா ഔதுபிக மின் ஃபித்தினத்தி துன்யா உலகத்தில் உள்ள சோதனைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் ஃபுல்லா ஃபித்தினா உலகத்தில் உண்டகி ஃபித்தினா எப்படி வழிபட்டிருக்கிறது ஃபித்தனுன் கமூஜ் கமௌஜில் பஹர் கடல் அலை வீசுவது போல பித்தினாக்கள் வீசும் என்று சொன்னார்கள் அப்படிதான் பித்னா வீ ஸ்திரீ பித்தினாவை பார்த்துட்டு சொல்லுவான்னா ஹாதிகி ஹாதிகி என்று இப்போ சுடுலாம் முன்னறிவி புச்சை இதை இதுதான் இதுதான் என்று சொல்லுவா நம்ம துரக்கி குபா அது ஹா பா ஆ வா ஒரு ஃபித்னா வரை அடுத்த ஃபித்தினா அந்த பழைய ஃபித்தினாவை சிம்பிளாக்கிருமென்றாங்கற சொல்லால் சில நேத்து ஒரு ஃபித்தினாவை பார்த்து இப்படி கண் புருவம் எல்லாம் உயர்த்தி சுஹான் அல்லா இப்படியெல்லாம் நடக்குதான்னு சொல்லும் போது இன்றைக்கு நடக்கிற ஃபித்னாவால் நேற்றிய ஃபித்னா சிம்பிள் ஆகிவிடும் சுபஹான் அல்லா இன்றைக்கு அப்படியான ஃபித்னா வலது முட்டது முன்னாலும் பின்னாலும் ஃபித்தினா வீசி கொண்டிருக்கிற இந்த காலத்திலே இந்த துஆ மிக முக்கியமானதாகும் அல்லாஹும் என்னை ஆவுது பிக்க மின் ஃபித்தினத்து துன்யா அதே போல் நம்ம மௌத்தாகுவது கன்ஃபோம் முதல் சந்திக்க போகிற இடம் கபு தான் உஸ்மான் பின் அஃபான் ரஜயல்லு அன்பு அவர்கள் நரகத்தை பற்றி பேசும்போதெல்லாம் பெரிய அளவுக்கு இமோஷன் ஆக மாட்டாங்களாம் அழுவார்கள் ஆனால் கம்பேர் பண்ணும்போது கபுரை பற்றி பேசுகிற நேரத்தில் கடுமையாக அழுவார்கள் ஏன் என்று கேட்ட நேரத்தில் அவங்க சொன்னால் ஃபஸ்ட்டாக ஒரு மனிதன் சந்திக்க போகிற இடம் கபுரு தான் அதற்குள் இருக்கிற ஃபித்னாவில் இருந்து அவன் பாதுகாக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு எல்லாம் தானே கபருக்குள்ள கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லித்தான்டா நிம்மதியா தூங்கப் போறான் மஹரில் போன அரிசிக்குள்ள நிழல் கிடைக்க போகுது அல்லாஹுடைய கேள்வி கணக்கு இலகுவாக போகிறது கபருக்குள்ள தான் உலகம் அழியும் வரைக்கும் கபருக்குள்ள வேதனை அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பிறகு மஹரில் எழுப்பினது புறம் நம்மளோட நிலைமை எப்படி இருக்க போதுன்றது அல்லாஹூ ஆலம் அரசியலுக்குள்ள நிழல் கிடைக்குமா அல்லது சூரிய ஒளி வெப்பத்திலே நிற்க வேண்டி வருமா அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்படும் போது என்ன நிலை சிராத்துன்ற பாலத்தை கடற்கரத்தில் நம்முடைய நிலை என்ன என்கிற நிறைய பயங்கரம் இருக்கிறது எனவே கபருடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு தேட சொல்கிறார்கள் தேடுகிறார்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகும் ரசூல் சலல்லாஹு அலைவாசலம் அவர்கள் கேட்டு வந்த இந்த துவா மிக அற்புதமான ஒரு துவாவாகும் அல்லாஹும இன்னி அவுது மினல் ஜுபுனி வல் புகுல் இவ்வாறான துஆாக்களை நாம் முடிமானவரை அறிந்து பாடமிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும் எல்லாம் அல்லாஹு சாலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக